ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக மத்தேயு 18வது அதிகாரம் 11வது வசனம். மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார். அல்லேலூயா. மனுஷகுமாரன் வந்த நோக்கத்தை குறித்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். இந்த உலகம் கெட்டு போனது, மனுகுலம் கெட்டு போனது. எப்படி கெட்டு போனது? தேவனோடு உள்ள உறவை விட்டு பிரிந்து போனார்கள். தேவன் அற்ற, தேவனோடு உள்ள நெருக்கமான உறவு இல்லாமல் பல வழிகளிலே, பல வழிபாட்டு முறைகளிலே, விக்கிரக ஆராதனைகளிலும் அங்கு இயற்கையை வழிபடுவதிலும் தேவனை விட்டு விலகி இருளுக்குள் போன மனுகுலத்தை ரட்சிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. யோவான் 3:16 சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். மனுஷன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவதற்காக இயேசுவை இந்த பூமிக்கு தந்தருளினார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தாராம். அல்லேலூயா. லூக்கா 19:10 வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இழந்து போனது யார்? தேவனால் உண்டாக்கப்பட்ட, படைக்கப்பட்ட, அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தில் உருவாக்கப்பட்ட, அதிகாரம் கொடுக்கப்பட்ட மனுஷன் அவன் இழந்து போனான். எதை இழந்து போனான்? தேவனோடு உள்ள உறவை இழந்தான், உரிமையை இழந்தான், அதிகாரத்தை இழந்தான், ஆசீர்வாதத்தை இழந்தான், நித்திய ஜீவனை இழந்தான். அதை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்கு இயேசு இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். ஆம், இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசுவை பற்றி அங்கு அவரை அறியாமல் இருக்கிற, இழந்து போயிருக்கிற, கெட்டு போயிருக்கிற, இருளில் இருக்கிற மனுஷனுக்கு இந்த வெளிச்சமாகிய, சத்தியமாகிய, ஜீவனாகிய இயேசுவை பற்றி பேசுவதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். அதுதான் உண்மையான கொண்டாட்டம். இயேசுவை பற்றி பிறருக்கு அறிவிப்பதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.